ஃபேமிலிஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நம்ம சுங்கோஜி ஜெகநாத், நம்ம செக்கம் துச்சி எம் தசம் ஸ்வேதா. இன்னைக்கு என்ன வீட்டை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து அக்காவுக்கு வந்து வாங்கின பொருளை வந்து அக்காவுக்கு கொடுத்துடலாம். சரி, ஓகே. முதல்ல வாங்கினது வந்து தாலி வாங்கியிருந்தேன். அங்கே ஒடிசாவில் கிடைக்கிற மாதிரி இங்கே கிடைக்காது, அதனால தான். அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கும் சேமாக ஒரு ரிங் வாங்கியிருந்தேன். பக்கத்து எடுக்கல. இதோ இது நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஹத்த டிக்கெட் இருக்குது. ஓகே, இப்போ வந்து அவங்களுக்கு
பேக்கு நமக்கு தான்.
ட்ரெயினில் சாப்பிட்றதுக்காக வாங்கினது இந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
ପୁଅ କେମିତି ଖାଇଲୁ?
இது வந்து ரசகுல்லா. ஓப்பன் பண்ணிடுங்கக்கா. இது வந்து ஐயோ,
பா.
ଏଇ
குலாப் ஜாமுன். இது வந்து ரசகுல்லா. மாற்றி சொல்லிட்டேன் நான்.
வாவ்.
நல்லா இருக்கா? சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. இது வந்து மிக்சர். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சர், மிக்சடு மிக்சர். அது ஓப்பன் பண்ணாதீங்க, கை எல்லாம் ஈரமாயிடும்.
கச்சிப் துவைக்கிறது தானே.
ஆ, இந்த ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா வீட்டுக்கும் எடுத்துட்டு போகலாம். ஓகே, அதை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அக்கா அவங்களுக்கு சேரீ வாங்கி கொடுத்து வந்தது. அக்கா, அக்கா. இந்தாங்க, இது உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் ரெண்டுமே.
இது எந்த இல்லைம்மா, அம்மாவுக்கு.
ஆ, அம்மா வேர் பண்ணுவாங்களான்னு தெரியல.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க. இது வந்து ராதா வந்து நான் மீஷோவில் ஆர்டர் போட்டேன் ராதா வீட்டு அட்ரஸ்க்கே. அப்போ வந்து இது ராதா வாங்கி எனக்காக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. இது வந்து
வேர் பண்ணி நாங்கள் கோயிலுக்கு போவோம். அப்போ வேர் பண்ணி காட்டுறோம்.
அப்போ வேர் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படி இருக்குது என்ன ஏதுன்ட்டு. ஆனால் இது ஆரி ஒர்க்குன்னு நினச்சி தான் ஆர்டர் போட்டது.
எம்ப்ராய்டிங் ஒர்க்கு
பார்த்தா எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இது லென்த் இருக்கும்னு நினைக்கிறேன்க்கா, இது கரெக்டாக இருக்கும்.
வேர் பண்ணி, ஆமாம், வேர் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, இப்போ வந்து சாரீஸ் வந்து வச்சுருக்கேன். ரெண்டு சாரீஸ் வந்து இது வந்து கம்மியான பட்ஜெட், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது வந்து அம்மாவுக்கும் அக்காவுக்கும் வாங்கிக்க. அக்கா, இது ரெண்டுத்துல உனக்கு எது பிடிச்சிருக்கு? உனக்கு பிடிச்சது மட்டும் நீ எடுத்துக்கோ. அம்மாவுக்கு
எனக்கு வந்து இது என் அம்மா,
இந்த பிங்க். இதுவும் நான் சரண்யா அக்காவுக்கு இந்த கலர் தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் சரண்யா அக்காவுக்கு எடுத்தேன். அது அம்மாவுக்கு எடுத்தது.
இது வந்து அம்மாவுக்கு எடுத்திருக்காங்க.
ம்.
அதே மாதிரி
ଏଟା ମାମା ପାଇଁ ନେବ?
ஆ, எட்டா.
ସେ ରଖିବ ଟି?
இது வந்து எனக்காக. ஆனால் எனக்கு இது கலர் பிடிச்சிருக்கு அப்படின்றதுக்காக நான் இதை எடுத்துக்கிட்டேன்.
சூப்பராக இருக்குது. ஆனால் செம்மையாக இருக்குது. கிளாத் வந்து எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருக்கா. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? உண்மையாக பிடிச்சிருக்கா?
நிஜமாக பிடிச்சிருக்கு
ம். இந்த சாரீ நீங்கள் வாங்குனீங்கல்ல, அதான் இது ரெண்டுமே. அது நான் ஒன்று கட்டிக்கணும், அக்காவுக்கு ஒன்று கட்டிக்கணும். இந்த ரெண்டு கலரில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க, உங்கள் விருப்பம்.
நம்ம கட்டும்போது பார்த்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் நல்லா இருக்கா பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா?
இந்த சாரீ நல்லா இருக்கா, இந்த சாரீ நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. ஓகேங்களா?
ஆனால் இந்த சாரியோட இந்த சாரீ பட்ஜெட் ஜாஸ்தி.
போதும், நிப்பாட்டுங்க.
இல்லை, உண்மையாக ஏன் சொல்கிறேன்னா, அங்கே வந்து இந்த மாதிரி ஜரி வைக்கிறாங்க அப்படின்னாலுமே ரேட்டு ஹெவியாக தான் இருக்கும்.
அதிகமாக வாங்குவாங்க. ஆமாம், ஃபால்ஸ் போட்டு தான்க்கா யூஸ் பண்ணணும்.
ஆனால் என்ன, ஆமாம், இல்லைன்னா இதெல்லாம் வந்து வந்துடும்.
நீங்கள் வந்துடும்.
இதை வந்து நம்ம டெய்லி யூஸ்க்கெலாம் வேர் பண்ண முடியாது. நம்ம எங்கன்னா வெளில போனால்,
பண்ணலாம், டெய்லி யூஸ்க்கு பண்ணலாம். ஆனால் ஃபால்ஸ் போட்டு பண்ணலாம்.
ஆஹா, எங்கன்னா வெளில போனால், ஆமாம், எங்கன்னா போனால் வந்தால் கட்டலாம், ஊருக்கு போனால்.
இந்த டிசைனுக்காக தான் அதிகம் நான் மோஸ்ட்லி இதுக்காக தான் எடுத்தேன்.
ஆனால் நல்லா இருக்கு. அதுவும் வந்து இந்த ரெட்டுக்கு இந்த காம்பினேஷன் செம்ம க்யூட்டாக இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க.
வேணாம் வேணாம், எனக்கு அது பிடிச்சிருக்கு.
வேணாவா?
ஆனால் சொல்கிறேன், இதுக்கு இது செம்ம க்யூட்டாக இருக்குன்ற
ம் சரி சரி. உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு. அதோட எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா இந்த சாரீ. இதை விட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது மங்களசூத்திரம். ஏன்னா இங்கே வந்து இந்த மாதிரி கிடைக்கிது மோஸ்ட்லி. ஆனால் இந்த மாதிரி கிடைக்க மாட்டேன்னு தான். இங்கே பாருங்கள், நான் வெறும் கழுத்தோட தான் இருக்கேன். இன்றைக்கி எங்கள் மாமியார் நோட் பண்ணி என்னை கேட்டுட்டாங்க, எங்கள் கையில் வளையல் காணோம், என்ன ஏது அப்படின்றது.
ம் இதுதான்க்கா கிடைக்கல.
இது பிடிச்சிருக்கு.
அந்த சொங்கா வளையல் தான் கிடைக்கல. சொங்கா உங்களோட இதுக்கு.
கத்திரி கிடச்சிருக்குல்ல, கத்திரி எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆஹா, அது எங்கள் சைடில் அது கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் போகும்போதே வாங்கிட்டு போகணும்.
ஆனால் நைட்டில் தானே போகிறோம்.
நீங்கள் வேணா போகும்போது கூட வாங்கிட்டு போகலாம்.
வளையல்லாம் நான் மாற்றணும், மாற்றுவேன் கண்டிப்பாக. இன்னொரு
இந்தாங்க, இந்த கம்மலும் உங்களுக்கு தான்.
இந்த கம்மல் வந்து இது நான் ராதா போட்டு இருந்தாங்க. போட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு நல்லா இருக்குமா அப்படி, நல்லா இருக்குன்னு தான் சொன்னேன் நான். எனக்கு வேணும்னு கூட நான் கேட்கவே இல்லை.
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் எப்பவுமே அங்கே யூஸ் பண்ணுறேன். பட் அக்கா இங்கே இருக்கிறதுனால சரி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன்.
நல்லா இருக்குன்னு சொன்னோடனே இதை எடுத்துக்கிடுவோம். நல்லா இருக்குன்னு சொன்னோடனே இதை என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே கழட்டி எடுத்து வச்சுட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதெல்லாம் கொடுத்ததை விட என்ன, எனக்கு இன்னைக்கு ராதாவும் அம்மாவும் என் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. நீங்கள் நிறைய பேர் கெஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ராதா உங்கள் வீட்டுக்கு தானே வராங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு.
ஆமாம், நான் கூட வந்து பதில் சொல்லவே சொல்லலை. சரி தெரிஞ்சிருச்சுடா, வேற என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், யாருக்கும் பதில் சொல்லவும் முடியல. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நீங்கள் கெஸ்ட் பண்ணிட்டீங்க, எல்லாமே வந்து ராதா தான் வராங்க, உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க. நான் என்னுடைய சேனலில் சொல்றதுக்கு முன்னாடி அவங்க சேனலில் நீங்கள் சரண்யா வீட்டுக்கு தான் போகிறீங்க அப்படின்னீங்க. என்னுடைய சேனலில் வந்து ராதா உங்கள் வீட்டுக்கு தான் வராங்க அப்படின்னு கேட்டீங்க.
ஆமாம்.
அப்புறம் நாங்கள் எப்படி ரிப்ளை கொடுக்கறது அப்படின்றதுக்காக தான் வந்துட்டாங்க. சாப்பிட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு எங்கே போகிறோம் என்ன ஏது அப்படின்றத கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இதில் வந்து இதுலேயும் வந்து அம்மா வீட்டுக்கும் சேர்த்து தான் ராதா வாங்கிக்கிட்டு வந்திருக்காங்க. அம்மாவுக்கு ஒரு மிக்சர் பாக்கெட்டு, இது ரெண்டு இதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறப்போ நம்ம பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மாமியார் கேமரா
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
இல்ல, மாமியாரை வந்து கெட்டப் மாத்தியாச்சு.
கமெண்ட் வந்து
ஸோ அதை வந்து காட்ட வேண்டாம். மாமியார் சொன்னாங்க, இல்ல ஊர்ல வந்து நம்மள பார்ப்பாங்க, வேண்டாம், நீ போட்டுக்கிற அது பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா மம்மி செம்ம கியூட்டா இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்கள பார்க்கும்போது. மூக்குத்தி மாத்தியாச்சு அவங்களுக்கு, டோட்டல் ஆளே சேஞ்ச் பண்ணியாச்சு. என்ன ஒண்ணே ஒண்ணுன்னா அவங்க மேல போட்டிருக்க அந்த கிளிப்பை மட்டும் தான் மாத்த முடியல. இவ்வளவு பண்ணி மண்டை மேல இருக்க கொண்டைய மறந்துட்டியேடான்ற மாதிரி எங்க அம்மாவுக்கு. ஆமா, அது ஒண்ணு மட்டும் மாத்திட்டா எங்க மம்மி செம்ம
நான் பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து மாமியார் நைட்டி போட வச்சேன். நீங்க என்ன மட்டும் சாரி கட்ட சொல்லி என்ன பிளாக்மெயில் பண்ணீங்கல்ல, நீ ஒரு வேளை சாரி கட்டலனா நான் உன்னை வீட்டை விட்டு துரத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப நான் உங்களை பிளாக்மெயில் பண்ண நீங்க
இல்ல இல்ல, சும்மா விளையாடி தான் சொன்னா. ஆனா மம்மி போட்டாங்க. ஆனா அழகா இருக்காங்க. ஆனா வீடியோல காட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப இழுக்க வேணாம். Bye bye.
Bye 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 bye.
கழட்டிட்டு போடுங்க, கழட்டிட்டு போடுங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் அக்காவும் ரிங் சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம். என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு எங்கள் ரெண்டு பேருக்கும்.
அப்படி இல்லை, இந்த உறவு எப்பவுமே நீடிக்கிற உறவு அப்படின்றதுனால உறவுன்றதுனால வந்து
நான் சைஸை பார்க்கல.
சைஸை பார்க்காமலே இல்லை, கரெக்டாக இருக்கு.
ஓகேவா?
ம்.
நல்லா இருக்கா? இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, நான் கரெக்டாக போட்டிருக்கேன், சரிங்களா?
நான் தப்பா
ராதா பாருங்க, தலைகீழ போட்டு வச்சிருக்காங்க. போட்டதை கழட்டக்கூடாது. ஆனால் இப்படி பாருங்க, இப்படி பார்த்தீங்கன்னா என்னது கரெக்டாக இருக்க மாதிரி இருக்கும். அவளது பார்த்தீங்கன்னா
உல்டாவா இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா?
பாய்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டு இருக்காங்க அக்கா. எப்படி இருக்குக்கா?
அங்கே இருக்க மாதிரி இருக்கு.
சரி, தப்பா ரைட்டா?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ஊருக்கு போனால் தான் நிறைய சாப்பிடுவேன். இப்போ இங்கே சாப்பிட்றது என்ன ஊரில் இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
சரி சரி, சாப்பிடுங்க.
வாங்க, எல்லாரும் சாப்பிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு என்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணிடுங்க. பாய் எல்லாருக்கும்.